வா, என்ன ஸ்பீச்னா அது, வேற லெவல் தரமான ஸ்பீச்சு. நாங்கள்லாம் 2 நிமிஷம் பேசுகிறதுக்கே நாக்கெல்லாம் உளறி தள்ளிடுது. 25 மினிட்ஸ் ஒரு செகண்ட் கூட கேப் விடாமல் எப்படி இப்படியெல்லாம் பேச முடியுது? சூப்பராக இருந்துச்சு. நான் ஸ்பீச்சும் சரி, உங்களோட எல்லாமே A to Z எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உங்களால் உங்கள் அளவுக்கெல்லாம் 1% கூட நம்மளால் பேசவே முடியாது.
5 பேர்ல 3 பேர் வந்தா தான் போவோம் மெஜாரிட்டி. அப்பவே கணக்கு 5 பேர் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது 3 பேர் வந்தால் தான் போகிறதே 3 மணி நேரம் வகுப்பு. இதில் 3 பேர் வந்தால் தான் போவோம். காலேஜ் வாசல் நின்றுட்டு கடைசியில் தான் உள்ளே போகிறது. அப்படி அந்த காலேஜில் படிக்கிறப்ப எனக்கு என்ன கவலையாக இருந்துச்சுன்னா, ஒரு டே காலேஜில் இருக்கிற மாதிரி நம்மளால இருக்க முடியலையே, எல்லாரும் ஃபுல்லாக காலேஜ்லாம் போகிறாங்க, ஜாலியாக இருக்காங்க, பட் நம்ம போகிறது அப்படி இல்லையேன்னு சொல்லிட்டு அதனால என்ன பண்ணா, காலையில் என்னுடைய நண்பர்கள் கல்லூரிக்கு டே காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போவாங்கல்ல, அப்பவே நானும் கிளம்பிடுவேன். கிளம்பி திருச்சி சிந்தாமணி லைப்ரரியில் போய் உட்காருவேன். அன்னைக்கு படிச்சதுதான் இன்னைக்கு வரைக்கும் வருது. நான் 2 காலேஜில் படிச்சிருக்கேன், ஒரு லைப்ரரி காலேஜ், இன்னொன்று ஒரு ஈவினிங் காலேஜ். அதனால உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுவது ஒண்ணே ஒண்ணுதான், எது உங்களுக்கு பயனளிக்குமோ அதை படிக்க வேண்டும் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். படிக்கிற எல்லாமே பயனளிக்கும். என்னமோ படிங்க, என்னமோ படிங்க. ஏன் உங்களை எல்லாம் படிங்கன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டா, உங்களுடைய நேரத்தை திருடுவதுதான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய திருட்டு. இன்னைக்கு பணத்தை திருடுவது திருட்டே கிடையாது. உங்களை போன்ற பிள்ளைகள் எல்லாரும் மிகப்பெரிய லீடர்ஷிப்போட வரணும். நம்ம ஹெல்த் மினிஸ்டர் சொன்னார்ல, அவர் ஹெல்த் மினிஸ்டர் மட்டும் இல்ல, ஒரு ஹெல்த்தி மினிஸ்டரும் கூட. ஓகே, அவர் சொன்ன முக்கியமான விஷயம் என்பது எல்லாருக்கும் ரொம்ப நேரம்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப கலைஞர் அவர்களோடு 1 to 1 ஒரு இன்டர்வியூ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்தது. நான் அப்போ வந்து கேட்டேன், நீங்க என்ன முதலமைச்சரா இருக்கிறீங்க, நீங்க பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் ஹேண்டில் பண்றீங்க, இதை பண்றீங்க, அதை பண்றீங்க, பத்தாவது உட்காந்து படத்துக்கு கதை வசனம் வேற எழுதுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி நடக்குது, உங்களுக்கு மட்டும் 24 மணி நேரம் இருக்கா, 44 மணி நேரம் இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு ஒரு சிரிச்சுட்டே ஒரு பதில் சொன்னார், எல்லாருக்கும் ஒரே நேரம் தான் இருக்கு, அந்த நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து தான் நேரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு சொன்னார். How we are going to use our time? So the world is trying to steal your time from பல்வேறு விஷயங்கள் அது உங்களிடமிருந்து திருடும். இணையத்தின் வழியாக திருடும், தொலைக்காட்சி வழியாக திருடும், சினிமாவின் வழியாக திருடும், இன்ன பிற வழிகள் வழியாக திருடும். இன்னைக்கு நேரத்திற்கு வழியாகத்தான் பணத்தை சம்பாதிக்க முடியும் என்பதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் மாடலே. அப்ப நீங்க எந்த அளவுக்கு நேரத்தை பத்திரமா வச்சுக்க போறீங்கன்னா முக்கியம். உங்க பணம் காசு எவ்வளவு இருக்கு, பாக்கெட்ல எவ்வளவு இருக்கு, பேங்க்ல இருக்கு எவ்வளவு முக்கியம் இருக்கு இல்ல, உங்ககிட்ட எவ்வளவு நேரம் இருக்கு, அவ்வளவு பெரிய பணக்காரன் நீங்க, அவ்வளவுதான். Whoever have more time is the rich people today. இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டிங் ஐடியா. உங்களுக்கு எதற்கு நேரம் இருக்கு அப்படிங்கறத பொறுத்து தான். அப்ப எல்லோரும் உங்களுடைய நேரத்தை திருடி கொண்டு இருக்கிறப்ப நீங்கள் உங்க நேரத்தை எந்த அளவு பத்திரப்படுத்தி பயன்படுத்திக் கொள்ள போகிறீர்கள் என்பது முக்கியம். அப்ப முதல்ல முக்கியமான விஷயம் have a time table. இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன, உங்களுக்கு ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கிக் கொள்ள முடியாமல் இருப்பதுதான். ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வாட்ஸ்அப்ல என்ன வந்திருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். கர்மம் அதே ஃபார்வர்ட் தான் திரும்ப வருது, இருந்தாலும் அதை பார்க்கணும், 4 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணணும், அது வழியாக நம்முடைய சமூக பொறுப்பை வெளிப்படுத்தணும். கவலைப்படாதீங்க. ஒரு டைம் ஒர்க் பண்ணி பாருங்க. ஃபோன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் காலையில இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் முடிச்சுக்கோங்க. மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் அப்படித்தான் இருக்காங்க. இங்க உட்காந்துருக்க சில பேர் அப்படித்தான். நீங்க வேணா கேட்டுக்கோங்க அப்புறமா.
தேவையில்லாம பண்ண மாட்டாங்க. நான் ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபரை பேட்டி எடுப்பதற்காக போயிருந்தப்போ அவர் சொன்னார், என்னுடைய நண்பர், அவர் என்னோட ரொம்ப பெரியவர், ஸ்டில் நண்பராக பழகுவார். அவர் சொன்னார், உனக்கு எனக்கு ஒரு போட்டி, நானும் என் போனை வைக்கிறேன், நீனும் ஒன்று போனை வை, உனக்கு போன் வருதா எனக்கு போன் வருதான்னு பார்ப்போம். நாங்கள் 2 மணி நேரம் பேசிக்கலாம், எனக்கு 25 போன் வச்சுனா நம்ம பெரிய அல்ல. அவருக்கு ஒரு போன் கூட வரல. அவர் சொன்னாரு, இல்ல நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், நீங்க ஃப்ரீயா இருக்கீங்க அப்படின்னாரு. அப்படிலாம் கிடையாது, எதையுமே செய்யாம இருக்க உனக்கு நேரம், எதையுமே செய்ய ஒருத்தவங்க நேரம் இல்லைன்னா அவன் பிஸியான ஆள் கிடையாது. எல்லாத்தையும் செய்ய எவனுக்கு நேரம் இருக்கோ அவன் தான் பிஸியான ஆள். அப்ப எல்லாத்தையும் செய்யறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கணும். அப்ப உங்க நேரம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். ஏன் நேரத்தை பத்தி இன்னைக்கு இவ்வளவு முக்கியமா நான் சொல்றேன்னா, இல்லாட்டி உங்க நேரத்தை வேற ஒருத்தர் எடுத்துட்டு போறோம், வேற ஒருத்தர் எடுத்துட்டு போறோம்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி உங்களை யூஸ் பண்ணிடுவோம். அப்ப படிங்கன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். எதை வேண்டுமானாலும் படிங்கள், பிடித்த எந்த விஷயத்தை வேணாலும் படிங்கள், என்னைக்காவது பயன்படும். எதை பத்தி டைட்டில் கொடுத்தாலும் கோபிநாத் பேசுறான் அப்படின்னு சில பேருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அதுவும் இப்ப சேர்த்தது கிடையாது. தயாரிப்பு என்பது இன்றைக்கு நடப்பது கிடையாது, எப்போது நடக்கும். உள்ளுக்குள்ள ஒரு லைப்ரரி இருக்கும், அது தட்டினா தானா வந்து பொத்து பொத்து விழுந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எந்த சிக்கலுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லோருக்கும் சாத்தியம். ஏதோ ரீல்ஸை பார்த்தோம், ஏதோ இன்ஸ்டால போஸ்ட்டை பார்த்தோம், ஏதோ ட்விட்டர்ல பார்த்தோம், ஏதோ வாட்ஸ்அப்ல பார்த்தோம்னு தயவு செய்து உங்கள் நேரத்தை இன்னொருவரிடம் கொடுத்து விடாதீர்கள். You may know that how much money that you have, but you never know that how much time that you have. ரைட்டா? உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்குன்னா உங்களுக்கு தெரியலாம், ஆனா உங்ககிட்ட எவ்வளவு நேரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்க நேரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பத்திரப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு முக்கியமான ஆளாகத்தான் நீங்கள் இருக்க முடியும். அதனால பெரும் பணக்காரர்களிடம், பெரிய தொழில் அதிபர்களிடம், மிகப்பெரிய அறிவாளிகளை கவனிச்சு பாருங்க, அவங்க தங்கள் நேரத்தை ரொம்ப முக்கியமானதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு போன் வந்தா படக்குன்னு எடுத்து பேசுவாங்க, எடுக்கலாம் பேச மாட்டாங்க. என்ன அப்புறம் பேசிட்டு அவன் வெயிட் பண்ணிட்டான், அவன் நேரம் வேணா வேஸ்ட் ஆகும், எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு உண்டான நேரம் இருக்குது. சண்டே போனையே தொடாத பெரிய மனிதர்கள் எனக்கு தெரியும். அப்படி அவசியம்னா என் வீட்டு லேண்ட்லைன் இருக்கிறனால ஃபோன் பண்ண முடியும் அப்படின்னு அவருக்கு தெரியும். எழுத்தாளர் சுஜாதா அவர்களை நான் சிறுதையிலே பேட்டி எடுப்பதற்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பேட்டியை நான் எடுத்தேன். ஆக்சுவலாக நம்ம எல்லோரும் அவரை மிகச்சிறந்த அறிவியல் எழுத்தாளர் என்று எப்போதும் சொல்லுவோம். அப்ப நமக்கு என்ன அபிப்பிராயம் இருக்கும்? கோபிநாத் எப்போதும் தூங்குறப்ப கூட கோட்டு போட்டு வாங்குற மாதிரி சுஜாதா எப்போதும் அறிவியல் சார்ந்த கருவியோடு புழங்குவார் என்ற எண்ணம் எனக்கும் இருந்தது. நான் அவர் பென்டபர் ஆஃபீஸில் ஒரு கன்சல்டன்ட்டாவோ அவருடைய அட்வைசராகவும் இருந்தார். அவருடைய அலுவலகத்தில் நான் சந்திக்க போனப்போ ஒரு 1100 மாதிரி ஒரு ஃபோன், பழைய ஃபோன் வச்சிருந்தார். நான் கூட அதை நல்ல ஃபோன் வச்சிருந்தேன். அப்போ என்ன பண்ணார் அவர், அந்த ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருந்தார். அதாவது ஸ்பெஷல். அப்போ திடீர்னு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பருக்கு ஃபோன் போட்டு பேசிட்டு திரும்ப ஆஃப் பண்ணிட்டார். நான் கேட்டேன், என்னங்க நீங்க ஃபோன் வச்சிருக்கீங்க சார், அதை ஆன் பண்றீங்க ஆஃப் பண்றீங்க? ஃபோனு நான் என் ஜௌரியத்துக்கு வச்சிருக்கேன், கண்டாவே அவன் ஃப்ரீயா இருக்கப்ப அடிக்கிறதுக்கு நான் வச்சில்ல அப்படின்னாரு. அப்ப கருவியினுடைய நோக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கருவியை பற்றி நன்கு தெரிந்தவர், உங்களுக்கான எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை டிசைன் பண்றதுல மிக முக்கியமான பங்கு வகித்த ஒருவர், அறிவியல் எழுத்தை உங்களுக்கு சுருக்கியவர். இங்கிருந்து ஒருவர் தொலைபேசி வழியாக அவர் அழைத்தார். எதிர்முனையில் இருந்த சுப்பிரமணியன் அந்த போனை எடுத்து ஹலோ என்று சொன்னார். அப்படிங்கிற அந்த லாங்குவேஜை இங்கிருந்து சுப்பிரமணியன் போன் செய்தான். ட்ரிங் ட்ரிங். அந்த முனையில் இவன் ஹலோ, அவ்வளவுதான், அப்படி முடிச்சுட்டார். அவ்வளவு மொழியை சுருக்கினார். அதை படிக்கிறப்ப கூட உங்களுக்கு நேரம் குறைய நினைச்சார். அறிவியல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை செய்தவர் சொன்னார், கருவி உங்களை ஆளுகிறதா நீங்கள் கருவியை ஆளுகிறீர்களா என்பதுதான் முக்கியம். Who is the ruler that matters. ஆனா இன்னைக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, ஏதோ ஒரு இடத்துல நம்ம நிரூபிக்கிறதுக்கு போராடி கொண்டே இருக்கும். அதனால நான் அடிக்கடி சொல்லுவேன், தயவு செய்து நிரூபிப்பதற்கு போராடாது.
நீங்க உங்க வேலையை பார்த்தீங்கன்னா நீங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்கீங்கிறத பத்தி நீங்க கவலைப்படவே வேண்டாம். நம்ம மனிதர்கள் அவமானப்படுத்துகிறார்கள், சங்கடப்படுத்துகிறார்கள், அதிலிருந்து ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு வயது வரைக்கும் உங்களுக்கு இருப்பது நியாயமானதுதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா யாரையோ தோற்கடிப்பதற்காக ஜெயிக்க முயற்சிக்காதீர்கள். உங்கள் மகிழ்ச்சிக்காக நீங்கள் படியுங்கள். 4 பேரை வாழ வைக்கணுங்கிற எண்ணத்தை நோக்கி படியுங்கள். நம்மளை அசிங்கப்படுத்துறவனை தோற்கடிக்கணுங்கிறதுக்காக நீங்க படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவனுக்கு அந்த தகுதியே கிடையாது இல்லையா? ரைட்டு தானே? உண்மையிலே நீங்கள் படிப்பின் மீது, உங்கள் வேலையின் மீது, உங்கள் எதிர்காலத்தின் மீது தீவிரமாக நீங்கள் இருக்கிற போது உங்களை யார் அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அவனை கவனிக்கவே மாட்டீங்க. ஏன்னா அவனை காண்டேத்தே முடியும், அவன் காண்டாயிருவான். ரைட்டு தானே? உங்களை காண்டேத்துறவனை பத்தி, கடுப்பேற்றுறவனை பத்தி, எரிச்சல் விடுறவனை பத்தி, உங்களை நீங்கள் ஒளிந்து போக வேண்டும் என்று நினைக்கிறவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படுவதை விட நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களை பற்றி கவலைப்படுங்கள். நீங்கள் அன்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களை பற்றி கவலைப்படுங்கள். இந்த புள்ள நல்லா வரணும் தான் உங்களை வாழ்த்துறவனை பற்றி கவலைப்படுங்க. உங்களை பிடிக்காதவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பதால் உங்கள் பிடித்தவர்களை பற்றின கவலை உங்களுக்கு போயில்லாமல் போயிடும். கவனிச்சு பாருங்க. பெரும்பாலான நேரத்தில் நம்ம யாரை பற்றி யோசிச்சுட்டு பாருங்க, நம்ம குடும்பத்தில் ஒரு சித்தப்பா இருப்பார், என்ன பண்ணாலும் அவர் நம்மளை திட்டுவார். இவன் உருப்பட மாட்டான், இவன் ரோட்டுக்கு தான் வருவான், இவன் நாசமா போயிடுவான், இவன் எதுக்குன்னு தெரியல, கல்யாண வீட்டுல திட்டுவாரு, கருமாதி வீட்டுல திட்டுவாரு, இளவு வீட்டுல திட்டுவாரு, நீங்க என்ன பண்ணாலும் திட்டுவார். ஆனா எப்ப பார்த்தாலும் அந்த ஆளுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க.
இதை செஞ்சா அந்த சித்தப்பா என்ன பண்ணுவார், அதை பண்ணா இந்த சித்தப்பா என்ன பண்ணுவார், இதை செஞ்சா அந்த ஆள் ஏதாவது சொல்லி போடுவாங்க, நீங்க என்ன பண்ணாலும் ஏதாவது சொல்லத்தானே போறான். அப்ப ஏதோ ஒன்று உங்களை பற்றி புரணி பேசுவதற்காக இருக்கிற ஒருவனுக்காக நீங்கள் வாழ்வதை விட உங்களுக்காக வாழ வேண்டும் நினைக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்காக வாழும்.
Life is so beautiful, don't try to complicate it. யோசிச்சு பாருங்க, நம்ம கண்ணில் படுறவங்களுக்கு நெகட்டிவான ஆளா தான் இருக்கான். இவன் பொறாம பிடிச்சவன், இவன் எரிச்சல் பிடிச்சவன், என்னை ஒழிக்கணும்னு தெரியவன், என்னை அழிக்கணும்னு தெரியவன், இவெல்லாம் தான் உங்க மனசுல படுறான். நோ, நீங்கள் நல்ல மனிதர்களை தேடுங்க. நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கருவி அதிகமாக அதிகமாக மனிதன் மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. மனிதன் தான் மனித வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எவ்வளவோ துரோகங்களுக்கு பிறகு, வஞ்சனைகளுக்கு பிறகு நான் மனிதர்களை தான் தீவிரமாக நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனிதன் தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். இன்னைக்கு கோபிநாத் இந்த மேடை மேல நிற்கிறான்னா இதுக்கு பின்னாலே வாத்தியார் இருக்கார் இல்லை நீங்க சொல்லவே முடியாது. ரைட்டு தானே? நாமெல்லாம் வளரலையே, நம்மளுக்காக எவ்வளவு பேர் இருந்திருக்கான். மனிதர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். மனிதர்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கிற போது தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணமும் அறிவும் மனிதர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். மனிதர்கள் மீது அவநம்பிக்கை வர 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 நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள், தனிநபர்கள் ஆகிக் கொண்டே இருப்பீர்கள். உங்களை பழித்தவர்களை பழிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் வருமே ஒழிய அவர்களை பற்றி கவலைப்படாமல் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு குறைந்து போகும். அன்பான மனிதர்கள் மீது நீங்கள் பிரியத்தோடு இருங்கள். வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மனுஷங்க கடந்து வரப்ப ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடறாங்க. சிக்னலில் நீங்கள் அனாமத்தாக நின்று கொண்டிருக்கிற போது கார் கதவு வழியாக தட்டி டாட்டா சொல்லுகிற ஒரு பாப்பா உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடுகிறாள். That's all. Life is so beautiful. Go and enjoy. Don't complicate. So first thing, as I told you people, the time is most important thing. Second thing is believe in people. Third thing, please try to avoid the negativity.
இதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. லைஃப் தேவையில்லாம டாக்ஸிக் ஆக்குது. அது பாட்டு சும்மா தான் இருக்கு. நீங்க தான் அதை போட்டு சுரண்டு சுரண்டு சுரண்டி.
காலையில் எந்திரிச்ச உடனே கடவுளே இந்த நாள் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன் அது எப்படி இருந்தா என்ன, ஒரு நாள் எப்படி இருந்தால் தேவலை அப்படின்னு கவலைப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் மாத்துவேன் ட்ரை பண்ணு. That's all life.
இதெல்லாம் வயசானவங்க மாதிரி வாழ்க்கை மீது பிடித்தமே இல்லாமல் வேண்டாம் வெறுப்பா பிள்ளையை பத்தி காண்டாமிருகம் பேர் வச்ச கதையா இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும்? காலையில எழுந்திரிச்சோன்னே இந்த நாள் நன்றாக அமையும். ஸ்கிரீன்ஷாட் வச்சா போதுமா? இன்றைக்கு சிறப்பாக இருக்கும் சொல்லிட்டா போதுமா? காலையில் எழுந்திரிச்சோன்னே எல்லாருக்கும் ஏதாவது ரோஜா பூ, அப்புறம் மலர் செண்டு, ஏதாவது ப்ராவர்பு, இப்படி வேணாலும் காலையில் அனுப்புனாலே எனக்கு காண்டாகும். என் வாழ்க்கை அதெல்லாம் இல்லாமலே நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப லைஃப்ல? நாமளா தான் லைஃப் டாக்ஸிக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். Don't try to complicate life. Life is so beautiful. Life is very simple. Life is very interesting. Life is all of challenges. So good. இங்க பேசுற பசங்க எனக்கு பிடிச்ச விஷயம் அதுதான். So the third important thing, don't mess up with the negative people. சில பேருக்கு ஒரு மைண்ட் செட் ஆயிடும். ஒரு கட்டத்துல இன்னைக்கு டாக்ஸிக் ஆகி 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 லைஃப்ல நமக்கு அவநம்பிக்கை போய் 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 எல்லாரும் தனித்த நபர்களாக மாறிட்டு எல்லாருமே சின்ன சந்தேகத்தோட பழகுங்க. Don't do that.
இவதான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் you know அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சந்தேகத்தோட சொல்லிங்க.
7 லேயர் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இன்னைக்கு. Friend, good friend, best friend, super friend, bestie, super bestie, boy bestie, girl bestie, தெரு பெஸ்டி, இவ்வளவு இருக்கு. ஆனா யாருமே நம்பிக்கை இல்லை. We don't have different names, but we lost our trust in the people. Believe in people. மனிதர்களை நீங்க நம்பணும். உறவுகள் அனைத்தும் பொய் என்று சொன்னாலும் கூட போய் பாருங்க. ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டலையும், எக்மோர் ஹாஸ்பிட்டலையும், சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலையும் நீங்க போய் பாருங்க. கால் ஒடிஞ்சு கை ஒடிஞ்சு எவ்வளவு படுத்துருக்கான். தலைமாட்டில் சித்தப்பனோ மாமனோ தான் நின்னுக்கிட்டு இருக்கான். 10 நாளா நிக்கிறான், 20 நாளா நிக்கிறான், ஒரு வருஷமா நிக்கிறான். சாக கிடக்கிற கிழவி பக்கத்துல தினந்தோறும் போய் உட்கார்ந்து பார்த்துட்டு அம்மா நல்லா இருந்து அது கையெடுத்து அவனா தலையில வச்சுட்டு ஒரு புள்ள 5 வருஷமா வேலைக்கு போறான். மனிதர்கள் கெட்டவர்களா இல்ல? People are so beautiful. You and me are the best people in the world. Believe in that. That humanity matters. உங்க சயின்ஸ் உங்களை பிரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க படிப்பு உங்களை பிரிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க அறிவு உங்களை தனித்தனி நபராக்கிட்டே இருக்கும். அறிவால் சேர வேண்டிய கூட்டம் அன்பால் சேரணும். அங்கதான் முக்கியம். இல்லாட்டி அறிவுக்கு ஒரு புண்ணியமே இல்லை. உலகத்துல எனக்கு தெரிஞ்சு வேஸ்டான பொருளுக்கு பேர் அறிவு. தெரியுமா? அதை வச்சு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை வச்சுட்டு என்ன பண்ணணுங்கிறதுக்கு உங்களுக்கு மனசுல அன்பு வேணும். நான் டெக்னாலஜி படிச்சிருக்கேன், இதை வைத்து நாங்கள் ஏழைகளை என்ன செய்யலாம், அவனை எப்படி காப்பாற்றலாம்னு உங்களுக்கு அன்பு இருந்தாலும் அந்த அறிவை வைத்துக் கொண்டு என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். அணு ஆயுதம் தயாரிக்கிறவனுக்கும் அணு உலை அணு குண்டு தயாரிக்கிறவனுக்கும் அணு ஆயுதம் செய்கிறவனுக்கும் அணுசக்தியை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துறவனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே உலகம் தானே. அவன் அழிவுக்கு பயன்படுத்த நினைக்கிறான், ஒருத்தன் ஆக்கத்துக்கு பயன்படுத்த நினைக்கிறான். அறிவு என்பதே உங்கள் உள்ள கிடக்க எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் நடக்க போகிறது. இல்லைன்னா அறிவு வச்சு நீங்க ஒன்றும் பெருசா பண்ணவே முடியாது. So that the character matters. உங்கள்ட்ட அறிவு இருந்தாலும் உங்களுடைய கேரக்டர் மேட்டர் இருக்கு. வெற்றியாளனுக்கும் தோல்வியாளனுக்கும் இடையில் இட்டு நிரப்பப்படுவது ஒன்னே ஒன்று வழியா தான். ஜெயிக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய பெரிய திறமையெல்லாம் வந்து தேவை கிடையாது. நிறைய படிச்சவங்க இருக்காங்க, ஏன் நிறைய பேர் ஜெயிக்கல? கடும் உழைப்பாளி நம்மால் அறியப்பட்ட பலர் இருக்காங்க, ஏன் ஜெயிக்கவே இல்லை? மிகப்பெரிய புத்திசாலி என்று நம்முடைய குடும்பத்தில் ஏதோ ஒருவர் இருக்கிறார், ஏன் ஜெயிக்கவே இல்லை? வெற்றியாளருக்கும் தோல்வியாளருக்கும் இடையில் இருக்கக்கூடிய இடையிலான கேப்பை ஃபில் பண்றதுக்கு பேர் டிசிப்ளின்.
Discipline matters. உங்களுக்கான லைஃபுக்கு ஒரு philosophy இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தத்துவம் இருக்கணும். வெற்றி மட்டுமே உங்கள் வாழ்வின் தத்துவமாக இருந்துவிட முடியாது. வெற்றி மட்டுமே இந்த உலக சமூகத்தின் தத்துவமாக இருக்கும் என்றால் நீங்களும் இங்க வந்திருக்க முடியாது. இவங்க எல்லாரும் காசு பணம் மட்டுமே பணம் நினைச்சிட்டு போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிற நாலு பேரை வாழ வைக்கணும், நல்ல பிள்ளைகளை உருவாக்கணும், சமூகத்தை மேல கொண்டாடணும், அதுல ஒரு பங்கெடுக்க நினைக்கிறான்ல, அங்கதானே ஜெயிச்சான். Life should have philosophy and success and money is not the philosophy. So வாழ்க்கை என்பதற்கு உங்களுக்கு ஒரு தத்துவம். இந்த வாழ்வு, இந்த வாழ்க்கையின் அடிப்படையில் நான் என்ன செய்ய போறேன், எவ்ரி அதர் மொமெண்ட்டுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும். பர்பஸ் philosophy லைஃப்ல மேட்டர்ஸ். கேட்கறதுக்கு கிரிஞ்சு மாதிரி தெரியலாம், பழசு மாதிரி தெரியலாம். நீங்க என்ன பண்ணாலும் சரிதான், பழசா இருந்தாலும் புதுசா இருந்தாலும் சில தத்துவங்கள் மாறவே மாறாது. Life should have philosophy. அப்புறம் நீங்க செய்யக்கூடிய எல்லா வேலைக்கும் ஒரு பர்பஸ் இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துல அடுத்தடுத்த இடத்தை நோக்கி நீங்க வேகமா போயிட்டே இருக்க முடியும். உங்கள் உற்சாகம் குறைபடாமல் இருக்க வேண்டும் என்றால் வாழ்வதற்கு ஒரு பர்பஸ் வேணும்ல.
பர்பஸே இல்லாம லைஃப்ல ஜெயிக்கணும் அப்படின்னு மட்டும் நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த பர்பஸ் வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு காசு வந்துச்சுன்னா போர் அடிச்சிடும் லைஃப், தெரியுமா இல்லையா? 10,000 ரூபாய் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பெரும் எண்ணத்தோடு சென்னைக்கு வந்தவன் அந்த கனவை நான் சரியா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலே 11,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. என்ன பண்றது தெரியாம எங்க அப்பா பெரியம்மா போன் பண்ணி 11,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. எங்க பெரியம்மா சொல்லிச்சு, படக்குன்னு 5,000 திரும்ப கொடுத்துறா, கெட்டு போயிடுவாங்க. Because we don't know how to use money. ஒரு கட்டத்துக்கு மேல பணத்தை பத்தி நீங்க என்ன பண்ணணும்னு தெரியாது. அப்ப முதல்ல உங்களுக்கு ஒரு லைஃபோட பர்பஸ் இருக்கணும், ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும். இப்ப நமக்கு எல்லாருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா லைஃப்ல ஜெயிக்கணும், ஜெயிக்கணும், ஜெயிக்கணும். No, commitment matters. கமிட்மெண்ட்டோட இருக்கணும். நம்ம எல்லாரும் கமிட்மெண்ட் தப்பிச்சுக்கிறது பேர் சந்தோஷம் நினைச்சிட்டே இருக்கோம். அப்படிதான் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கோம். கடந்த 20 ஆண்டுகள் இங்க நடந்த மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, எல்லாரும் படி ஜெயி படி ஜெயின்னு நம்மளை தள்ளி விட்டு ஓடு ஓடு ஓடுன்னு தட்டின ஓட்டத்துல சில இயல்பான விஷயங்கள் நம்ம கமிட்மெண்ட் ஸ்டார்ம் ஆஃப் லைஃப். வாழ்க்கையில பொறுப்பு தான் மகிழ்ச்சியானது. பொறுப்பற்று இருப்பதற்கு பேர் மகிழ்ச்சி என்று நமக்கு சொல்லி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் சொன்னாங்க சின்ன வயசுல இருந்து. தம்பி, ஒன்னாம் கிளாஸ் மட்டும் நீ நல்லா படிச்சிட்டீங்கன்னா ஜாலியா இருக்கலாம்.
இதெல்லாம் ஒன்னாம் கிளாஸ்ல நம்ம அம்மா ஆரம்பிச்சுவாங்க. ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ்ல நம்ம ஸ்கூல்ல இருந்து கூப்பிடுவாங்க, உங்க பையனுக்கு கையெழுத்து மோசமாக இருக்கிறது, இது சரியாகவில்லை என்றால் இவனுடைய எதிர்காலமே பாழாகிவிடும் அப்படிம்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் வேற, நம்ம ஊர்ல ஒரு சென்டிமெண்ட் உண்டு தெரியுமா இல்லையா? கையெழுத்து நல்லா இருந்தா தான் தலையெழுத்து நல்லா இருக்கும் அப்படிமா. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப இருக்கிறதுலே பெரிய படிப்பு டாக்டர் படிப்பு தான். இப்பயும் பெரிய படிப்புல முக்கியமான படிப்பு டாக்டர் படிப்பு இல்லைன்னு சொல்லு. நான் எல்லா டாக்டர் கையெழுத்தும் பார்ப்பேன், யாருக்குமே புரியாது. ஆனா டாக்டரா தான் இருக்கேன். நான் எங்க ஃபேமிலி டாக்டர் எல்லாம் கேட்டிருக்கேன், உங்க கையெழுத்து நல்லாவே இல்லை, ஆனா ஏன் நீங்க நல்லா தான் இருக்கீங்க, நீங்க பாப்புலர் டாக்டர், உங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கல. அவர் சொல்லுவார், நான் கேபிட்டல் லெட்டர்ஸ் எழுதுல நல்லா தான் எழுதுவேன் அப்படின்னு. ரைட்டா? அப்போ அப்படிலாம் பொறுப்பா இருப்பாங்க. அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் கொஞ்சம் தயார் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா படிப்பு வழியாக தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இல்லைன்னு சொன்னாங்க. அஞ்சாம் கிளாஸ் வரையும் சொல்லுவாங்க, தம்பி இப்போ நீ நல்லா படிச்ச, அதுக்கு நீ மேல சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல உனக்கு ஈஸியாக இருக்கும். அதை நம்பி நம்மள என்ன நினைப்போம், ஓகே அப்புறமா ஜாலியா இருக்கணும்னா இப்ப நல்லா படிக்கணும் அப்படின்னு. அதாவது அப்ப நமக்கு என்ன வரும் மறைமுகமாக புரிய வைக்கப்பட்டு விடுகிறது அப்படின்னா, நீ பொறுப்பு இல்லாமல் இருப்பதற்கு போய் மகிழ்ச்சின்னு ஏதோ ஒரு இடத்துல நமக்கு சொல்லிட்டாங்க. இப்ப நீங்க பொறுப்பா இருந்துட்டீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கிறது தனி சப்ஜெக்ட். இப்ப நீ வேலை பார்க்கணும், அப்புறமா மல்லாத்த படுத்து விட்டத்தை பார்க்கணும், அதுதான் மகிழ்ச்சி அப்படின்னு.
அப்புறம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லாம் வந்தவொடனே அப்பயே இப்பெல்லாம் 10th ready பண்ணிடுறாங்க. நீங்களாம் கூட பரவாயில்ல, உங்களை எல்லாம் 8th ready பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னெல்லாம் 9th ready பண்ணாங்க. இப்ப இருக்க பிள்ளைங்க 6th ready பண்ணிடுறாங்க. பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன்ல சேர்க்கலாம் சொல்லிடுறாங்க. என் பிள்ளை இப்ப நான் எல்கேஜியில் சேர்க்கிறேன், 1190 மார்க் வாங்க வைப்பியா மாட்டியா? இப்ப எப்படா தெரியும்? Still people want to make big number. அப்ப ஆறாம் கிளாஸ் அவர் எப்ப சொல்லுவாங்க தம்பி, அப்புறம் அதை நம்பி நல்லா படிப்போம். எட்டாம் கிளாஸ் சொல்லுவாங்க, 10th standard வரப்போகுது, நீ மட்டும் 10th 450 mark எடுத்துட்ட. இப்ப 450 கணக்கு 490, அப்பதான் 450. நான்லாம் படிக்கிறப்ப 400 மார்க் எடுத்தீங்கன்னா புது சட்டையெல்லாம் எடுத்து கொடுப்பானுங்க. இப்பெல்லாம் 490 மார்க் எடுத்த வீடு இளவு வீடு மாதிரி இருக்கு, 10 மார்க் எங்கடாங்கிறான். இந்த 490 மார்க்குக்குள்ள இல்லாத ஒரு 10 மார்க்காடா, ஏதாவது ஒரு 10 மார்க் எடுத்துக்க. புது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, சாக்லேட் வாங்கி கொடுப்பாங்க, சொந்தக்கார தாயவர்கள் எல்லாம் வருவாங்க, மாமங்காரன் பிரியாணி வாங்கி கூட்டு போவான். அப்படிலாம் இருந்துச்சு ஒரு காலம். இப்பெல்லாம் 500க்கு 510 எடுப்பாங்க போட்டு, எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு. ஓகே, முன்னால நல்லா படிக்கிற பையனாலே 400 மார்க் எடுக்கிறேன், நல்லா படிக்கிற பையன். இப்ப 400 மார்க் எடுக்கணும் ஃபெயில் ஆனவன மாதிரி பாக்குறாங்க. பொம்பளை பிள்ளை கூட பேச மாட்டேங்க. அவன் படிக்காத பையன் லிஸ்ட்ல எது 400 மார்க் எடுக்கணும்னு படிக்காத பையன் லிஸ்ட்ல. ஓகே, நம்ம கமிட்மெண்ட் விஷயத்துக்கு வருவோம். ஸோ என்ன சொல்லுவாங்க, இப்ப நீ நன்றாக படித்து விட்டால் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அப்ப நீ நன்றாக படித்தது பொறுப்பு சம்பந்தப்பட்டது, மகிழ்ச்சியாக இருப்பது வந்து பொறுப்பு இல்லாமல் இருப்பது. அதை நம்பி நம்மளும் கஷ்டப்பட்டு 10ஆம் கிளாஸ் பயங்கரமா படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அகாடமி பரீட்சையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பேப்பர்லாம் தூக்கி விட்டு பைத்தியம் முடிச்ச மாதிரி ஒடியாரவன். ஒடியாந்த வாசலே அப்பா நிப்பார், தம்பி 11th public வச்சுட்டாங்க. அப்ப சொல்லுவாங்க, இந்த 2 வருஷம் மட்டும் நீ நல்லா படிச்சுட்ட, ஒரு 5-6 வருஷத்துக்கு மேல 11th படிக்க மாட்டாங்க. எதுவுமே இல்லையா? 9ஆம் கிளாஸ்ல இருந்தே 10ஆம் கிளாஸுக்கு படிச்சு, 10ஆம் கிளாஸ் லீவ்ல இருந்தே 12ஆம் கிளாஸுக்கு படிச்சு, 2.5 வருஷம் படிச்சு 1190 மார்க் எடுக்கிறதுக்கு பேரு பெரிய படிப்பா? ஃபெயில் அது. ஒரு வருஷம் படிக்க வேண்டியதை 2.5 வருஷம் படிச்சு. அப்ப இந்த 12th standard மட்டும் நீ பயங்கரமா படிச்சு முடிச்சுட்டா வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கலாம். அதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம். அப்ப நம்ம கணக்கு என்ன, 12th ஸ்டாண்டர்ட்ல நல்லா படிச்சு மார்க் எடுக்கணும்னா அதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம். ஏன்னா இப்ப நீ ஜாலியா இருக்க முடியாது. This is commitment period. 12th முடிச்சுட்டு பயங்கரமா எல்லாம் முடிச்சோம்னா, அது முடிச்சோம்னா அதே வாசல் அப்பா திரும்ப நிப்பார், தம்பி கோச்சிங் கிளாஸ் போகணும், என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், ஆயிரம் வரும். அப்ப அம்மா சொல்லுவாங்க, தம்பி 3 வருஷமும் 5 வருஷமும் டிகிரியோ அல்லது ஒரு ப்ரொஃபஷனலா படிச்சலாம், 4 வருஷம் கண்ணை மூடி ஓடிடு, ஜாலியா இருந்து கஷ்டப்பட்டு நீ படிச்சு விடுவாங்க. நம்ம பசங்க 12th முடிச்சவங்க ஒரு ஐடியா இருப்பாங்க, இது வரைக்கும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம், காலேஜ்ல ஜாலியா போகணும், பழைய படம்லாம் பார்த்து. இவங்க ஒரு பைக்ல போவாங்க, அந்த பிள்ளை ஸ்கூட்டில வரும், 2 பேரும் டப்புன்னு மோதிப்பாங்க. அங்கேயே பாட்டெல்லாம் பாடுவாங்க, யார் கம்போஸ் பண்றான்னு தெரியல. ஒரே ஒரு நோட்டை எடுத்துட்டு போனான்னா அங்கே போனீங்கன்னா கோட் போட்டு ஒரு 5-6 பேர் சார்லாம் இருக்காரு. ஓரியன்டேஷன் முத நாளே வச்சு குண்டு தம்பி பள்ளிக்கூடமா இருக்கக்கூடாது, வாய கையெல்லாம் கட்டிக்கணும். எது அதுலயும் தப்பிக்கிறா காலேஜுக்கு வந்தோம். No, because we don't want to be in commitment position. ஏன்னா கமிட்டட் இருந்தா சந்தோஷமா இருக்க முடியாது. அம்மாக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா அம்மா சொல்லுவாங்க, தம்பி 4 வருஷம் பல்ல கடிச்சு நீ பேசாம இருந்து படிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வேலை வந்துச்சுன்னா நீ ஜாலியா இருக்கலாம், போடு 4 வருஷம் படி. லவ் லெட்டர் கொடுத்த பிள்ளைங்களாம் அம்மா திட்டுவாங்க. நோ, எல்லாம் சொல்லி கஷ்டப்பட்டு படிச்சு, because commitment, கமிட்மெண்டா இருக்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, சிரிக்க கூடாது. 4 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு எல்லாம் பண்ணி ஒரு வேலைக்கு போனோம்னா எடுத்த உடனே ட்ரைனிங் மைசூர்ல போடுவாங்க. போட்டாங்களா? நீங்க தானே அந்த ஆளுங்களே? ஓ போனீங்களா? அங்க போனா ஒரு 1000 கம்ப்யூட்டர் கிட்ட நம்மளே உட்கார வைப்பாங்க. அங்கே ஒரு கேரக்டர் வரும், கோபிநாத் மாதிரி கோட் போட்டு ஒரு கேரக்டர் வரும். வந்து இது வரைக்கும் நீங்க படிச்சதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இனிமே நீங்க ப்ராஜெக்டுக்காக புதுசா படிக்கணும் அப்படின்னு.
அவன் உயிரே போயிரும் அந்த பயலுக்கு. என்னடா
ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து முடிச்சிடுவோம் முடிச்சிடுவோம் முடிச்சிடுவோம், ஜாலியா இருக்கலாம் ஜாலியா இருக்கலாம் ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தா புதுசா ஆரம்பிக்கிறாங்களே. அங்கேருந்து ஓடி அந்த பிரேக்ல அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீ என்னம்மா சொன்ன, டிகிரியை கஷ்டப்பட்டு முடிச்சோம்னா அதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம்னு சொன்னியம்மா. இங்க ஒருத்தன் சொல்றான் இனிமே ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிங்களாமா. Moms never get tired, you know. They simply say 3 வருஷம் 3 வருஷம் நீ பல்ல கடிச்சிட்டு வேலை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஜாலியா இருந்து சந்தோஷமா இருக்கலாம், காசு வந்துடும் அப்படிம்பாங்க. எப்படிமா வரும் சந்தோஷமா இருக்க முடியும்? 3 வருஷம் நல்லா வேலை பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிட்டீங்கன்னா உனக்குன்னு ஒரு பொண்ணு வந்துடுவா, அவ உன்னை பார்த்துப்பான். சேம் கதை, பக்கத்து வீட்டுல இருக்க பிள்ளைகிட்ட அம்மா திட்டுவாங்க, Moms comes with you. அம்மா போட்டோ முன்னால மாட்டிட்டு அப்பா போட்டோ இங்க வச்சுட்டு பிடிச்ச சாமி போட்டோ முன்னால வச்சுட்டு தொட்டு தொட்டு மூணையும் கும்பிட்டுக்கிட்டே படிப்போம், வேலையை பார்ப்போம். எல்லாம் முடிச்சு நம்ம சொன்னபடியே நம்முடைய கணக்கு என்ன, திருமணமான பிறகு நம்ம பார்த்துக்க ஒரு பொண்ணு வருவான்னு அந்த பையன் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஓகே, அவனுக்கு ஒன்றும் பெரிய ஆசையெல்லாம் கிடையாது. கௌதம் மேனன் படம், மணிரத்னம் படம்லாம் பார்த்து காலையில அவர் தூங்கி எந்திரிப்பார் பெட்ல, ஒரு பொண்ணு மல்லிகை பூலாம் வச்சுட்டு ஈரத்தலையோட வரும். அந்த பொண்ணுகிட்ட பல்லு விளக்காம ஒரு காஃபி குடிக்கிறது தான் என்னோட அதிகபட்ச பெரிய ஆசை. ஓகே, நாம இருக்க இடத்துல நமக்கு காஃபி கிடைக்கும். கட் பண்ணி இந்த கனவோட தலைவர் தூங்கிட்டு இருப்பார். ஏன்னா இனிமே முடிஞ்சு, கமிட்மெண்ட்லாம் முடிஞ்சு, இனிமே நம்ம சந்தோஷமா இருக்க போறோம். முடிச்சு பார்த்தா கிளிங் கிளிங் சவுண்ட் கேட்கும். என்னன்னு பார்த்தா அந்த பொண்ணு ஒரு தூக்குவாளி வச்சு இங்க போய் பால் வாங்கிட்டு வராங்க. பட்டீர்னு அவனுக்கு. அப்பதான் அவனுக்கு அந்த உண்மையே தெரியும். அந்த பெட் காஃபி வேணும்னா நாம தான் போய் பாலே வாங்கிட்டு வந்துங்கிற உண்மையே. Again will call from ball booth. அம்மா ஃபோன் பண்ணோம், அம்மா என்னை பார்க்க ஒருத்தி வருவா, அவ என்னை பார்த்துப்பான்னு சொன்னியம்மா, அவ என்னை பால் பூத்துல நிறுத்திட்டாமா. Moms won't get tired, as I told you people that she will say simply, இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ உனக்குன்னு ஒரு புள்ள வந்துட்டா அது ஒன்ன பார்த்துக்கணும். சரி, அதுக்கும் ட்ரை பண்ணுவோம். அந்த பாப்பா கம்ஸ், அது கத்தோ கத்துன்னு கத்து. உங்க வாழ்க்கையில அறிமுகமே இல்லாத எல்லா விஷயத்தையும் செய்ய சொல்லுவாங்க. அது வரைக்கும் இந்த பொண்ணு இவனுக்கு சூடா இட்லி வச்சிருக்கும், ஷூ எடுத்து கொடுத்துருக்கும், கர்ச்சீஃப் எடுத்து கொடுத்துருக்கும், மேட்சிங் ட்ரெஸ் போட்டு விட்டுருக்கும். ஆல் இவன் கடவுளே இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாமா கூடாதானே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். கட் பண்ணோம்னா ஐயோ பாப்பா அழுகுது, ஐயோ பாப்பா தூங்கல, பாப்பாக்கு பால் வேணும், ஏமா இட்லி வேணும், பாப்பாக்கு பால் வேணும், ஏமா ஹேண்ட்பேக் பைக் சாவி இங்க இருக்கு, இருக்கிற இடத்துல தான் இருக்கு. பாப்பா அழுகுது. கட் பண்ணா ஒரு நாள் என்ன ஆகும், 7 7க்கு 7 மாமனார் வீட்டுல ஒரு கட்டில் வாங்கி கொடுத்துருப்பாங்க. நீங்க தூங்கும் போது பாப்பா மேல கையை போட்டீங்கன்னு எட்டி உதச்சி இந்த கட்டாந்தரையில படுக்க வச்சிருப்பாங்க. யார் அந்த பையன்? ஒன்னாம் கிளாஸ்ல இப்ப நீ நான் ஒழுங்கா இருந்தீங்கன்னா பின்னால நீ ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி வளர்க்கப்பட்ட பையன். அன்னைக்கு அம்மாவுக்கு அவன் ஃபோன் பண்ண மாட்டான். அந்த ஃபேனையே பார்ப்பான். அதுல கோபிநாத்தோட முகம் வரும். அது சொல்லும், தம்பி லைஃப்ல உனக்கு பொறுப்பு முடிய போறதே கிடையாது, நீ வளர வளர உன்னுடைய பொறுப்பு கூடும். இது புரிகிறவனுக்கு வாழ்க்கை புரியும். அவ்வளவுதான். You are not going to less your commitment. குறையவே குறையாது. அப்ப வாழ்க்கையை சந்தோஷமா நீங்க வச்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. பொறுப்பில் மகிழ்ச்சியாக இருப்பது என்பது எப்படி என்று புரிந்து கொள்ளுங்கள். படிப்பது என்பது பொறுப்பு, அதை நீங்கள் மகிழ்ச்சியோடு செய்யணும். வேலை என்பது பொறுப்பு, அதை நீங்கள் மகிழ்ச்சியோடு செய்யணும். இப்ப கூட நாளைக்கு எனக்கு ஷூட்டிங் வச்சு செய்வாங்க, 20 மணி நேரம் இருக்கும் அந்த ஷூட்டிங். ரைட்டா? தொண்டையை பத்திரமா வச்சுக்க, ரொம்ப பேசாதன்னு எனக்கு நேற்றையிலேருந்து என் டைரக்டர்லாம் சொல்லிட்டாங்க. நான் கூட எனக்கு தொலைக்காட்சி வழியாக கிடைத்திருக்கக்கூடிய ரசிகர்கள் அடிப்படையில் உங்கள்கிட்ட ரெண்டு ஜோக்கு பண்ணி கையெல்லாம் காட்டினா கூட, நீங்க டாட்டாலாம் காட்டினா கூட கை தட்டுவீங்க. ஆனா தொண்டை தண்ணி வத்த வத்த ஏன் கத்துறோம்? நாங்க விட்டதை எங்களுக்கு அடுத்த தலைமுறை பிடிச்சிடணுங்கிற கமிட்மெண்ட் தான். Commitment matters. Whatever you do, you do with your commitment. Because commitment is the charm of life. Commitment வேற, மகிழ்ச்சி வேற இல்ல. கமிட்மெண்டே மகிழ்ச்சி தான். உங்கள் தந்தையிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அதுதான். உங்களை எல்லாம் படிக்க வைக்கிறதுங்கிறது கமிட்மெண்ட். உங்களை நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டியோட உருவாக்கணுங்கிறது commitment. Commitment is the charm of life. When you grow, don't believe this. சின்ன வயசுல நமக்கு புரியாதுங்கிறதுக்காக அம்மாக்கள் இதை சொல்லியிருப்பாங்க. நீ வளர வளர அதை செஞ்சீங்கன்னா கமிட்மெண்ட் இல்லாம இருக்கலாம், கமிட்மெண்ட் இல்லாம. கமிட்மெண்ட் வேறு, மகிழ்ச்சி வேற இல்ல. கமிட்மெண்ட் தான் மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக நீங்க இருக்கணும், கமிட்மெண்டோட இருக்கணும். கமிட்மெண்டோட இருக்கணும், லைஃப்ல பிலாசபி இருக்கணும். பிலாசபி இல்லாத லைஃப்ல கமிட்மெண்ட் இருக்காது, லைஃப் போர் அடிக்கும். அவ்வளவுதான் பிரச்சனை. இவ்வளவு என்டர்டைன்மெண்ட்டுக்கு லைஃப் எவ்வளவு போர் அடிக்குது திங்க் பண்ணி பாருங்க. எப்பயாவது ஒரு நாள் சினிமாவுக்கு வரும். அப்பெல்லாம் புது படம் பார்த்தவங்களாம் ஊர்ல பெரிய விருந்தினர் தெரியுமா இல்லையா? மாப்பிள்ள நான் திருச்சியில புது படம் பார்த்தேம்மா, அவன்லாம் ஏதோ டிகிரி வாங்கின மாதிரி தெரியும் ஊருக்குள்ள. ஏன்னா அவன்கிட்ட கதை கேட்க ஒரு கூட்டம் பின்னாலே தெரியும். புது படம் பார்க்கறவங்களாம் பெரிய ஆளப்ப. இப்பெல்லாம் படம் வர்றதுக்கு முன்னாலே பார்க்கறவன் பெரிய ஆளாயிட்டான். அப்பெல்லாம் புது படம்லாம் அப்பெல்லாம் வராது ஊருக்குலாம். அப்ப டெக்னாலஜி வளர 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 நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒண்ணு புரியல, கமிட்மெண்டோட இருக்கதா லைஃப்ங்கிறத புரியாம இருக்கு. When you grow, commitment also grow. அப்ப லைஃப்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, நான் கமிட்மெண்ட்ல இருந்து விலகி இருந்தா தான் மகிழ்ச்சியா இருப்பேன். நீங்க வளரும் போது அப்படித்தான் இருக்கும். முன்னால எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் டெலிகாஸ்ட் ஆகிற எபிசோடு எடுப்போம். ஒரு நாளைக்கு 3 எபிசோடு எடுப்போம். நீங்க என்னன்னா ஓகே, 20 மணி நேரம் ஷூட்டிங் நடக்கும், 18 மணி நேரம் ஷூட்டிங் நடக்கும். இப்போ ஒரு நாளைக்கு 2 எபிசோடு தான் எடுக்கிறோம். ஆனா அதே 20 மணி நேரம் ஷூட் பண்றோம். Commitment grows. 3 episode இடத்துல 2 எபிசோடு தான் எடுக்கிறோம். ஏன் எடுக்கிறோம்? ஆனா 18 மணி நேரம் ஏன் எடுக்கிறோம்னா, அவ்வளவு நேரம் எடுத்தா தான் இன்னைக்கு இருக்க ஆடியன்ஸுக்கு அதே அளவுக்கான தகுதியான ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டை கொடுக்கணும். எங்களை நம்பி இவ்வளவு பேர் பாக்குறாங்க, அவங்களுக்கு நாங்க நியாயமா நடந்துக்கணும். Commitment matters. When you grow, commitment also grow.
நீங்க வேணா அவரை கேளுங்க. அவரோட நான் இன்டர்வியூ பண்றப்ப அவர் சொன்னார், ஓகே மேல போக போக போகலாம் முதலாளிகள் ஃப்ரீ ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது. அடையார் ஆனந்தோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக அவர் கமிட்மெண்ட் கூட தான் செஞ்சுச்சு. பட் ஏன் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கமிட்மெண்ட்டை பிடிச்சிக்கிட்டு எப்படி மேல வரணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. Commitment again charm of life. This the only message I just wanted to pass on you people. Don't go away from your commitment. உங்க கமிட்மெண்ட் உங்க அம்மா அப்பாக்கள் விலகி இருந்தாங்கன்னா நீங்க கிடையாது. அப்பாக்கள் அந்த கமிட்மெண்ட்டோட மகிழ்ச்சியா இருக்க பழகுனதுனால தான் பிள்ளைகள் நீங்க வளர்ந்து நிக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் ஏதோ ஒரு வேலையிலோ பெரிய பதவிகளோ பெரிய அளவுக்கு படிச்சவர்களாக இருக்காங்க உங்க ஃபவுண்டேஷன்ல. ஆனா அவங்க தங்களுடைய வாழ்க்கையை மட்டுமே பார்க்கணும்னு நினைச்சிருந்தா கிடையாது. இந்த பிள்ளைங்க நல்லா வரணும்னு நினைச்ச அந்த கமிட்மெண்ட் தான் உங்களை ஆளாக்கி இருக்கு. ஸோ பாயிண்ட் நம்பர் 1, ஒரு நாளும் நீங்கள் உங்களை பற்றி தாழ்வாக நினைக்காதீர்கள். இரண்டாவது, உங்களை வெறுப்பவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதீர்கள். உங்களை சந்தோஷமாக வைத்திருக்கிறவர்களை பற்றி நீங்கள் கவலைப்படுங்கள். மூன்றாவது, தயவு செய்து நெகட்டிவிட்டியாக இருக்கிறவர்கள்.